வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது Madurai சித்திரை திருவிழாவின் 8ஆம் நாள் நிகழ்வுகள் பற்றி. அதற்கு முன் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். வாங்க திருவிழாவை பார்க்க போவோம். சித்திரை திருவிழாவின் 8ஆம் நாள் மீனாட்சி பட்டாபிஷேக கோலத்தில் சிம்மாசனத்தில் பவனி வருகிறாள். மலையத்துவச்ச பாண்டியன் நடத்திய புத்திர காமேஷ்டி யாகத்தில் பார்வதி 3 வயது குழந்தையாக தோன்றினாள். தடாதகை என பெயரிட்டு அவளை வளர்த்தான் மன்னன். வில், வாள் பயிற்சி, குதிரையேற்றம் போன்ற 64 கலைகளையும் கற்று முடித்தாள். வெற்றி மங்கையான தடாதகை பருவ வயதை அடைந்தாள். மன்னன் மகளுக்கு பட்டம் சூட்டி இளவரசி ஆக்கினான். இதனால் பாண்டிய நாடு கன்னி நாடு என பெயர் பெற்றது. கண் இமைக்காமல் குஞ்சுகளை பார்வையால் பாதுகாக்கும் மீன் போல தடாதகையும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டாள். இதனால் மீன் போன்ற கண் கொண்டவள் என்னும் பொருளில் கயல்கண்ணி மீனாட்சி என பெயர் பெற்றாள். Madurai யும் தூங்கா நகரம் என்றானது. ராஜ அலங்கார ஆடை ஆபரணத்துடன் பாண்டியருக்கு உரிய வேப்பம்பூ மாலை சூடி பட்டாபிஷேக கோலத்தில் பவனி வரும் அன்னை மீனாட்சியை தரிசித்தால் மனநிறைவான வாழ்வு அமையும் என்பது நம்பிக்கை. இதுவே 8ஆம் நாள் நிகழ்வின் சிறப்பாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.